ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் ஒன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் ஆகியோர் ஒருவர் மீது ஒருவர் அன்புமிக்கவர்களாக இருந்தனர். அவர்கள் மிகுந்த ஒற்றுமையுடன் அயோத்தியை ஆட்சி செய்தனர். ராமர் ஒருவரே நாடு முழுவதையும் நிர்வகிக்கவில்லை. அவருடைய சகோதரர்கள் அனைவரும் நாட்டு விவகாரங்களை நிர்வகிப்பதில் அவருக்கு உதவினார்கள். ராமாயணம் நமக்கு ஒழுக்கம் மற்றும் நெறிமுறைகள் பற்றிய பல பாடங்களை கற்றுத்தருகிறது. இந்த மாபெரும் காவியத்தின் அனைத்து கதாபாத்திரங்களும் மனிதகுலம் பின்பற்றுவதற்கான சிறந்த கொள்கைகளை வகுத்து கொடுத்துள்ளன. ராமநாமம் சர்க்கரையை விட இனிமையானதும், தயிரை விட சுவையானதும், தேனை விட மதுரமானதும் ஆகும். ராமநாமத்தை விட சிறந்தது வேறு ஏதாவது உண்டா? இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு அந்த நாமத்தை அனுதினமும் சுமரிக்க வேண்டும். ராமாயணம், மகாபாரதம் போன்ற சிறந்த இதிகாசங்கள் பல ஒழுக்க நெறிமுறைகளை நமக்கு போதிக்கின்றன. இவற்றில் சத்தியமே தலை சிறந்ததாகும். சத்தியன் நாஸ்தி பரோ தர்மஹா, அதாவது சத்தியத்தை கடைபிடிப்பதை விட சிறந்த தர்மம் வேறு எதுவும் இல்லை. சத்தியத்திலிருந்து தர்மம் பிறக்கிறது, தர்மத்திலிருந்து சாந்தி வெளிப்படுகிறது, சாந்தியிலிருந்து பிரேமை வெளிப்படுகிறது. பிரேமை இருக்கும் இடத்தில் வெறுப்பு இருக்க முடியாது. பிரேமை உடையவன் அகிம்சையை கடைபிடிப்பான். சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை ஆகியவையே ஐந்து பிரதானமான மனித விழுமியங்கள். இந்த மனித விழுமியங்களை கடைபிடிப்பவனே மனிதன் என்று அழைக்க தகுதியானவன். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் மூன்று ஈராயிரத்து ஒன்பது. பிரபஞ்சமயமான சகோதரத்துவத்தை உண்மையிலேயே அபிவிருத்தி செய்து கொள்ள முனைபவர்கள் அனைத்து உயிரினங்களிலும் உறைவது ஒரே ஆத்மாதான் என்ற ஏகாத்ம உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.